அனைவருக்கும் வணக்கம். இது வந்து இப்போ நான் நாவற்குழி சிவபூமி என்ற இடத்துல இருக்கிறேன். வந்து பழைய காலத்து கார்கள் வந்து சும்மா கண்காட்சிக்கு வச்சுக்கணும். கார்கள், பஸ்ஸுகள் பழைய காலத்தான். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கார்கள் இருக்குது. ஜெர்மன்ட, இங்கிலாண்டோட, இத்தாலியோட கார்கள் நிற்கு. இது அறுபதாம் ஆண்டு மாடல், ஐம்பதாம் ஆண்டு மாடல். கூட இங்கிலாந்து கார்களும் ஜெர்மன் காரும் நிற்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மாடல். ம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மாடல். இது உங்களுக்கு தெரியும், ஏ ஃபோர்ட்டி கார். முந்தியான் வந்து இந்த கார் தான் ஃபேமஸான கார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மாடல். இது கூட தெரியும், ஏ ஃபோர்ட்டி கார் ஸ்ரீலங்காவில் கூட நிற்கு. இப்போவும் வச்சுக்கணும். விரும்பின ஆட்கள் வந்து பார்க்கலாம். நாவற்குழியிலான்னு இருக்குது. நாவற்குழி ஸ்டேஷனுக்கு பக்கத்தில், பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்தில் இந்த சிவபூமி தெரியும் கூடுதலாக எல்லாருக்கும். முப்பத்தெட்டாம் ஆண்டு, நாற்பதாம் ஆண்டு காரெல்லாம் நிற்கும். இது வந்து நாற்பதாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு. இது முப்பத்தெட்டாம் ஆண்டு ஆயிரத்தி.